வணக்கம் வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து ஹோட்டல் டாஸ்க்கு வரப்போகுது அப்படின்னு நம்ம வந்து சண்டே அன்றைக்கே சொல்லியிருந்தோம். ஸோ ஹோட்டல் டாஸ்கில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கஸ்டமர்ஸ், அப்புறம் ஆஃபீஸ் ஸ்டாஃபு, அப்புறம் சர்வர்ஸ் அப்படின்னு நிறைய இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க. 19 பேரை 2 டீமாக பிரிக்கிறாங்க போல் இருக்கு. அதில் குறிப்பாக புதுசாக கெஸ்ட்டு வராங்க. யார் யார் வராங்க அப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ மாயா கிருஷ்ணன், பிரியங்கா, மஞ்சரி, தீபக், விசித்ரா. ஸோ இவங்கெல்லாம் எதுக்காக வராங்க, ஏன் வராங்க, கண்டஸ்டண்டாக வராங்களா, இல்லை கெஸ்டாக வராங்களா, இல்லை கஸ்டமராக வராங்களா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரம் வந்து ஹோட்டல் டாஸ்க்கு தெரிக்க விட போகிறாங்க. பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ டாஸ்க்கு அப்படின்னாலே பிரச்சனை வரும். சரி, மூன்றாவது ஆட்கள் உள்ளே இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அப்படி வரப்போகிறவங்க தான் நான் சொல்கிறேன் இந்த 5 பேரும். ஏன்னா ஏற்கனவே சௌந்தர்யாட்ட பேசினாங்க, விஜய் கிட்ட பேசினாங்க, விஷ்ணு விஜய்கிட்ட, அதே போல் அருண்கிட்ட பேசினாங்க, அர்ச்சனா கிட்ட பேசினாங்கலாம் தகவல் வந்தது. ஆனால் ஃபைனலாக இந்த 5 பேர் இன்னைக்கு வராங்க அப்படின்னா, மேலும் சில போட்டியாளர்கள் நாளைக்கு நாளைக்கு மறுநாள் வருவாங்க. யாருமே நைட் ஸ்டே பண்ணலை, காலைல வந்து சாயந்தரம் போகிற மாதிரி டாஸ்க் வச்சுருக்காங்க. ஒரு 3 to 4 hours அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பழைய போட்டியாளர்கள் 4 மணி நேரம் தான் உள்ளே வராங்க. அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து வேற சில போட்டியாளர்கள் வர மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. அதில் நம்ம சொன்ன தீபக் வராரு, மாயா கிருஷ்ணன் வராங்க, விசித்ராமாவும் டவுட்ல சொன்னால் அவங்களும் வராங்க. ஸோ மஞ்சரி, பிரியங்காவை பேரும் சொன்னான்னு நினைக்கிறேன். மஞ்சரி பேர் தான் சொல்ல, மஞ்சரி புதுசாக உள்ளே வராங்க. அதுபோல் சௌந்தர்யா பேர் சொன்னால் சௌந்தர்யா இன்னைக்கு வரல அப்படிங்கிறது மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். பட் இந்த பழைய போட்டியாளர்கள் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பேச வேண்டிய விஷயங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது தெரிவிக்க விடும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. பட் ஒரே ஒரு விஷயம் தாங்க, சூப்பராக இருக்க போகுது சீசன், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்தை என்ன சொல்லுங்க. இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். அதே போல் ஹோட்டல் டாஸ்கில் யார் ஜெயிப்பாங்க, யார் போவாங்கலாம் தெரியாது. ஏன்னா இங்கே பிக் பாஸ் வீடு ஒரே வீடு ஆயிடுச்சு. இப்போ டீமாக தான் பிரித்து விளையாடணும். முன்னாடி சூப்பர் டீலக்ஸ், பிபி ஹவுஸ் எல்லாம் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இவங்க வந்து இப்போ எல்லா போட்டியாளர்களையும் ஒரே மாதிரி பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய விஷயங்கள் மாறும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ எல்லாருமே இண்டிவிஜுவலாக விளையாடணும். ஏன்னா குரூப்பிசம்ங்கிறது வந்து இந்த மாதிரி சூப்பர் டீலக்ஸ், பிபி ஹவுஸ் பிரிக்கிறதுனால தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ பழைய போட்டியாளர்கள் உள்ள வராங்க இல்லையா, இவங்களை வச்சு என்ன கேம் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ராபேக். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாங்கிறத பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தெரிக்க விடுவாங்க ஹோட்டல் டாஸ்கில் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இதில் நடக்கிற டாஸ்கில் கண்டிப்பாக ஃபைட் இருக்கும். ஒரு பழைய போட்டியாளர்கள் அதில் இன்வால்வ் ஆகலாமா வேண்டாமா?
சைடில் நின்னு வேடிக்கை மட்டும் பார்ப்பாங்களா? அது பிரியங்காலாம் வாய் விடுவாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லை. பிரியங்கா ஏன் மஞ்சரி மட்டும் என்ன, மஞ்சரிலாம் ஸ்ட்ராங் பிளேயர் இல்லையா? அது விசித்ராவாக சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய விஷயத்த பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியும். பட் ஆனால் ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஹோட்டல் டாஸ்க் வர்ற இவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? யார் சுவாரஸ்யமா இருப்பாங்க? மாயாவா, பிரியங்காவா, மஞ்சரியா, தீபக்கா அல்லது விசித்ரா அவர்களா அப்படின்னு. இந்த 5 பேர் தான் இன்னைக்கு உள்ள வராங்க அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. பட் எனக்கு தெரிஞ்சு விசித்ரா ஏதாவது வித்தியாசமா பண்ணுவாங்க, மாயாவும் ஏதாவது வாய் விடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். பிரியங்கா வழக்கம் போல அப்படியே கிண்டல் பண்ணிட்டு ஜாலியா போயிடுவாங்க. மஞ்சரி சீரியஸ் தான், சீரியஸ் இன் பிசினஸ் ஆல்வேஸ், அது தெரியும் உங்களுக்கு. தீபக்கும் ரொம்ப ஜாலியாக அதை கொண்டு போவார் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒன்று பண்ண போறாங்க அப்படிங்கிறது நிச்சயம். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்து என்ன? இவங்கெல்லாம் வந்தால் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஸோ மாயா பொறுத்த வரைக்கும் தெறிக்க விடுவாங்கன்னு தெரியும். பட் இங்கே வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் மாயாவோட இது எப்பவுமே ஒரு வித்தியாசமான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். அதே போல் பிரியங்கா சொல்லவே வேண்டாம், சீசன் 5ல கலக்கி ரன்னராக வந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மஞ்சரி டாப் 5ல வர வேண்டியவங்க முன்னாடியே வெளில போயிட்டாங்கிற ஃபீலிங் எல்லாருக்குமே இருக்கு. அதே போல் தீபக் கூட டாப் 5 வரைக்கும் வருவாருன்னு நினைச்சோம், ஆனால் வெளியில போயிட்டாரு. பட் அவருக்கு அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரனுக்குலாம் ஓட்டு அதிகமாச்சு அப்படிங்கிறது கூட எல்லாருக்கும் தெரியும். அதே போல் சித்ராவும் டாப் 5ல வர வேண்டிய ஒரு நபர் தான். எல்லாருமே அந்த டாப் 5 ரேஞ்சில் பேசப்பட்டவர்கள் தான். ஸோ இவங்கெல்லாம் வந்தால் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். Okay guys, thank you all and bye. மீண்டும் சந்திப்போம்.